சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 57வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா அதே காட்சி. ஹனுமான் மொத்த இலங்கைக்கும் தீ வச்சுட்டார். அவர் வால்ல போய் நெருப்பு வைக்கலாமா? ஹனுமானுடைய வால்ல நெருப்பு வச்சா அது ஊருக்கே கொள்ளி வச்ச மாதிரி. அந்த வாலில் உள்ள தீயால் மொத்த இலங்கையும் எரித்து விட்டார். இதையெல்லாம் சரமா சீதையிட்ட எடுத்து சொல்றா. விபீஷணனுடைய மனைவியான சரமா சீதையிடம் சொல்லிக்கொண்டே வருகிறாள். அப்ப சரமா அடுத்து ஒரு சுவையான விஷயம் சொன்னாளாம். அதை வில்லூர் சுவாமி இந்த சுந்தர ஸ்பந்தத்தின் 57வது ஸ்லோகத்தில் படம் பிடித்து காட்டுகிறார். உங்கள் மனத்திரையிலே காட்சி. சரமா சீதையிடம் சொன்னதை சீத்தை நினைவு கூர்ந்து இப்ப ராமன்ட்ட சொல்லிட்டு இருக்கா. எதிரே ஹனுமானும் கைகூப்பியபடி பவ்யமாக பணிவோடு நின்று கொண்டிருக்கிறார். தொலைக்காட்சி திரையிலே 57வது ஸ்லோகத்தை சேவிக்கிறீர்கள். சீதா துவம் பிருத்திவி பவா ககனவத் சூக்ஷ்மஞ்ச மத்தியம் பரம் தேகேனைவ சமேன கந்தவகதாம் தத்சே ரசானாம் நிதி ஏவம் வால ஹுதாசனேன வினதா சசீதி மத்கா சகி புரோவாச்சேதி விதேகஜா கனகிரா மந்தஸ்மிதம் பாத்துமாம். இப்போ சரமா சீதையிட்ட சொல்றாளாம், இலங்கையை ஹனுமான் எரித்த காட்சியை நினைவு கூர்ந்து சரமா சீதையிட்ட சொல்றா, சீதா துவம் பிருத்திவி பவா, சீதையே நீ ஐம்பூதங்களில் ஒன்றான நிலம் பூமி தேவியின் மகள். நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், இதான பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலம் பூமி தேவியின் மகளாக நீ அவதரித்தாய். ககனவத் சூக்ஷ்மஞ்ச மத்தியம் பரம், உன்னுடைய இடுப்பு இருக்கே அது ஆகாசத்தை போல சூக்ஷ்மமாக டிஃபைன் பண்ண முடியாதபடி இருக்குன்னா. ஏன்னா ஆகாசம்னா ஸ்பேஸ்ன்னு அர்த்தம், அதாவது வெறும் வானம்னு அர்த்தம் இல்லை, ஸ்பேஸ் வெளின்னு அர்த்தம். ஆகாசம் அந்த வானம் அதை வந்து நாம இன்னதுதான் டிஃபைன் பண்ணவே முடியாது, அது ரொம்ப சூக்ஷ்மமானது. ஸ்பேஸ்னா என்னன்னு சொல்லுவேன், வேற எதுவும் இல்லாம இருந்தா அது ஸ்பேஸுங்கிறோம், அவ்வளவுதான். ஆகையினால அந்த ஸ்பேஸ் என்பதை இப்படிப்பட்டது, இந்த அளவு அப்படியெல்லாம் நம்மளால விளக்க முடியாது. அது போலத்தான் சீதையின் இடைங்கிறது ரொம்ப சிறுத்து இருப்பதாலே அந்த இடுப்பு என்பது எப்படி இருக்குங்கிறத நம்மளால விளக்க முடியாதான். அவ்வளவு சூக்ஷ்மமான ஆகாசம் போல் சூக்ஷ்மமான எடை உள்ளவள் நீ என்று இது சரமா சீதையிடம் சொல்கிறாள். இதெல்லாம் அழகான இலக்கிய நயத்தோடு சொல்லக்கூடிய விஷயம், வேறு கோணத்துல நாம பாத்திரக்கூடாது. அதனால சீதா நீ பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமியின் மகள், பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாசத்தை போல உன்னுடைய இடுப்பு சூக்ஷ்மமா சிறுத்து இருக்கு. மூன்றாவதாக தேகேனைவ சமேன கந்தவகதாம், அடுத்து உன்னுடைய திருமேனி இருக்கே காற்று தான் நமக்கு நல்ல வாசனைகளை கொண்டு வரும். பஞ்சபூதங்கள்ல ஒன்றான காற்று தான் இனிமையான நறுமணத்தை கொண்டு வரும். அந்த காற்றில் உள்ள எல்லா நல்ல வாசனைகளும் உன் திருமேனியில இருக்கு. கந்தம் கந்தத்வாராம் துராதர்ஷாம்னு ஸ்ரீ சூக்தமே மகாலட்சுமி தாயார கொண்டாடுறது. அப்போ உன் திருமேனியில எல்லா நல்ல வாசனைகள், காற்று கொண்டு வரக்கூடிய வாசனைகள்லாம் உன் திருமேனியில இருக்கு. 4, இன்னும் ஒரு பூதம் மிச்சம், மொத்தம் 5 பூதங்கள். அதுல என்னென்ன பார்த்துட்டோம்? நிலம் என்னும் பூமிக்கு மகளா இருக்கா, ஆகாசம் என்னும் வெளியை போல சூக்ஷ்மமான எடையோடு இருக்கிறாள், காற்று கொண்டு வரும் நறுமணங்களை எல்லாம் திருமேனியிலே கொண்டிருக்கிறாள். அப்புறம் நாலாவதா தண்ணீர், நிலம் நீர் காற்று நெருப்பு வானம்ங்கிறோம். தண்ணீர், இந்த தண்ணீரோட பண்பு என்னன்னா சுவை. தண்ணீருக்கே ஒரு சுவை என்பது இருக்கும். அந்த சுவை அனைத்தையும் இனிமை அனைத்தையும் உன் குணங்களிலே கொண்டிருக்கிறாய். தத்சே ரசானாம் நிதிகி, ரசம், சுவை, இனிமை இதெல்லாம் உன் குணங்களிலே காண்கிறோம். அதனால சரமா சொன்னாலாம், பஞ்சபூதங்கள்ல நீ 4 பூதங்களின் அம்சமாக இருக்கிறாய். சீத்தைக்குள்ள பஞ்சபூதங்கள்ல 4 இருக்கான். ஏன்னா பூமியின் மகள்ங்கிறதுனால பூமியின் பண்பு இருக்கு. அது போல காற்றிலிருந்து வரக்கூடிய நறுமணம் அவ திருமேனியில இருக்கு. தண்ணீரில் காணக்கூடிய சுவையும் இனிமையும் அவளுடைய குணத்திலே இருக்கிறது. ஆகாசத்தில் காணப்படும் சூக்ஷ்மமான தன்மை அவளது இடையிலே இருக்கிறது. அப்போ இடையிலே ஆகாசம், பிறப்பிலே பூமி, திருமேனியிலே காற்று, குணங்களிலே தண்ணீர். நிலம், நீர், காற்று, வானம், 4 பூதங்கள் உனக்குள்ள இருக்கு. அப்போ இன்னும் ஒரு பூதம் எது மிச்சம்? நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு தான் மிச்சம். இப்ப 4 பூதங்கள் வடிவமாக நீ இருப்பதால தான் ஹனுமான் என்ன பண்ணார்னா தன் வால்ல உள்ள 5வது பூதமாகிய நெருப்பை கொண்டு உனக்கு பூஜை பண்ணிட்டார் ஹனுமான். இப்ப மேல சொல்றாளாம் சரமா, ஏவம் வாலகுதாசனேன வினதா சாசீதி மத்காசதி. அதனால நீ மற்ற 4 பூதங்களின் வடிவமாக இருப்பதாலே ஹனுமான் பார்த்தார், இந்த 5வது பூதமான நெருப்பு மட்டும் சீதையோடு சம்பந்தம் இல்லாம இருக்கலாமா? இந்த நெருப்பை கொண்டு சீதையை வணங்க வேண்டும் நினைச்சிருக்கார் ஹனுமான். அதனாலதான் ஹனுமான் என்ன பண்ணிட்டார்னா, இந்த வாளால் சீதையை துன்புறுத்திய மொத்த இலங்கையில் உள்ள அரக்கர்களின் இல்லங்களையும் எரித்து, சீதையை துன்புறுத்தினால் அவளிடம் அபச்சாரப்பட்டால் இந்த கதிதான் நேரும்னு அக்னிக்கு ஒரு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை ஹனுமான் கொடுத்திருக்கிறார். அதனால ஏதோ அக்னியா செஞ்சுட்டாருன்னு இல்ல, ஹனுமான் என்ன பண்ணாரா, இந்த அக்னிக்கு சீதைக்கு கைங்கரியம் பண்ற பாக்கியம் கிடைக்கட்டுமேனு வாலகுதாசனேன வினதா, தன்னுடைய வாளில் உள்ள அந்த நெருப்பை கொண்டு ஹனுமான் உன்னை வணங்கினான், அந்த அக்னியும் உன்னை வணங்கும்படியாக செஞ்சிருக்கான். அப்ப இது ரொம்ப பொருத்தம் தான். ஐந்தாவது பூதம் மற்ற 4 பூதங்களை வணங்கி இருக்கிறது. ஐந்தாவது பூதமாகிய நெருப்பு நிலம், நீர், காற்று, வானம் என்ற மற்ற 4 பூதங்களை வணங்கி இருக்கிறது. இந்த நெருப்பை கொண்டு உன்னை வணங்க வைத்தவன் யாருன்னா ஹனுமான் தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்கான் என்று சரமா சொல்ல, அதை இப்ப சீத்தை நினைவு கூர்ந்து மத்கா சகி புரோவாச்சேதி விதேகஜா கனகிரா. Rama அதை நினைவு கூர்ந்து ஒரு பிளாஷ்பேக்கா சீத்தை உன்னிடம் சொல்ல, அதை கேட்டு மந்தஸ்மிதம், நீ ஒரு மெல்லிய புன்னகை பூத்தாயே, அந்த புன்னகை பாத்துமாம் அடியோங்களை எப்போதும் காக்கட்டும்னு பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து, சீத்தை பூமியின் மகளாக தோன்றியதாலே பிறப்பில் பூமியின் சம்பந்தம் இருக்கு. ஆகாசத்தை போல் அவளுடைய இடை சூக்ஷ்மமா இருக்கு. காற்றில் வரக்கூடிய நறுமணங்கள் அவ திருமேனியில இருக்கு. தண்ணீரில் இருக்கக்கூடிய சுவை அவளுடைய குணங்களிலே இருக்கு. அப்போ நிலம், நீர், காற்று, வானம், நான்கு பூதங்கள் சீதையோட இருக்கு. இந்த அஞ்சாவது பூதம் நெருப்புக்கு ஒரு சம்பந்தம் இல்லாம இருக்கு. அதனால நெருப்பும் சீதைக்கு ஒரு கைங்கரியம் பண்ணி அவள் அருளை பெறட்டும்னு ஹனுமான் தன் வாலில் உள்ள நெருப்பால் இலங்கையை எரித்து சீதைக்கு கைங்கரியம் பண்ண வச்சு அந்த கைங்கரியத்தால் நெருப்பும் சீதையை வணங்கும்படியாக செஞ்சிருக்கான் ஹனுமான். இலங்கையை ஹனுமான் எரித்ததை ரொம்ப கவிநயத்தோடு இவ்வாறு சரமா சொல்ல, அதை இப்போ சீதை ராமனிடம் நினைவு கூற அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. இனி மூன்று விஷயம். இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஹனுமான் ரொம்ப கெட்டிக்காரன், அதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தானா. எவ்வளவு சாமர்த்தியமா அஞ்சாவது பூதமாகிய நெருப்பு மற்ற நான்கு பூதங்களும் வடிவெடுத்த சீதையை வணங்கும்படியாக செஞ்சிருக்கானே, கெட்டிக்காரன் தான் ஹனுமான் என்று எண்ணி ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா, பஞ்சபூதங்களையும் அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்கவரான் ஹனுமான். அதனால ஹனுமானுடைய திருவடிகளை நாம புடிச்சுட்டோம்னா பஞ்சபூதத்துல எதனால எந்த ஆபத்துனாலும் அவர் நம்மளை காப்பாத்திடுவார். அதனாலதான் என்ன பண்ணார், வால்ல இருக்கும் நெருப்பை நீ போய் சீதைக்கு கைங்கரியம் பண்ணுங்கிறார். இது இப்படியும் இன்னொரு கோணம் உண்டு. சீத்தை அந்த நெருப்பை பார்த்து, ஏன்னா நீங்க நிறைய ராமாயணம் கேட்டவா நீங்க என்ன சொல்லுவீங்க, ஏண்டா சீத்தை தானே சீதோ பவ ஹனுமதகான்னு அக்னிக்கு ஆணையிட்டாள்னு. அது ஒரு கோணம். இதை இப்படியும் ரசிக்கலாம் இல்லையா? பஞ்சபூதங்களை கொண்டு சீதைக்கு திருவாராதனம் பண்ணணும்னு நினைச்சார் ஹனுமான். அதனால அக்னியை கொண்டு இலங்கையை எரித்து அதையே ஒரு யாகமாக்கி அதுல திருவாராதனம் பண்ணிட்டார். இதெல்லாம் ஒரு ரசனை அனுபவம் தான். அதனால அங்க அப்படி இருக்கே இங்க இப்படி இருக்கேன்னு பாக்குறத விட நமக்கு ரெண்டு லட்டு கிடைச்சதுன்னா ரெண்டையும் சாப்பிடுவோம்னு நினைச்சு அனுபவிக்கிறது தானே வசதி. அதனால இப்படி பஞ்சபூதங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதால் அந்த அக்னியை கொண்டும் சீதைக்கு திருவாராதனம் பண்ணிட்டார் ஹனுமான். இது வில்லூர் சுவாமி தாமா பாடல, கம்பர் ஒரு விஷயம் பாடியிருக்கார். கம்பராமாயணத்துல பஞ்சபூதங்களும் ஹனுமான் கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஒரு பாட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாராக ஆறுயிர் காக்க ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நன்மை அளித்து காப்பான். இதுல ஆரியர்க்காக ஏகின்னு ஒரு பாடம் உண்டு, ஆறுயிர்க்காக ஏகின்னு உண்டு, ஆறுயிர் காக்க ஏகின்னு உண்டு. நீங்க எந்த புக்கு ஃபாலோ பண்றாலோ அதை எடுத்துக்கோங்க, எல்லாமே அர்த்தமுள்ள பாடங்கள் தான். அப்போ ஹனுமான் எப்படிப்பட்டவர்னா, கம்பர் பாடல் அஞ்சிலே ஒன்று பெற்றான், பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் மகன் ஹனுமான். அஞ்சிலே ஒன்றை தாவி, பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீர் கடலை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர் காக்க ஏகி, ஐம்பூதங்களில் ஒன்றான வானத்தை தனக்கு மார்க்கமாக கொண்டு அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமியின் மகளான சீதையை இலங்கையில் கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நன்மை அளித்து காப்பான். இலங்கையிலே ஐம்பூதங்களில் ஒன்றான நெருப்பை வைத்து விட்டு வந்தார். அப்போ வாயுவின் மகன் தண்ணீரை தாண்டி போய் வானத்தையே மார்க்கமாக கொண்டு பூமியின் மகளை கண்டு நெருப்பை இலங்கைக்கு வைத்தார். இது அப்படியே வில்லூர் சுவாமி அதிலேந்து இன்ஸ்பயர் ஆகி பூமியின் மகளாகிய சீதை ஆகாசத்தை இடையில் கொண்டு காற்றின் நறுமணத்தை திருமேனியில் கொண்டு தண்ணீரின் சுவையை குணங்களில் கொண்டு நெருப்பாலே வணங்கப்பட்டாள். ஹனுமான் வாலில் உள்ள நெருப்பாலே வணங்கப்பட்டாள். அப்ப எவ்வளவு அற்புதமான கவிநயம் பாருங்கள். இப்படிப்பட்ட அற்புதமான ஸ்லோகம், இதை எல்லோருக்கும் பகிருங்கள். பகிர்ந்து நாம எல்லோரோடும் சேர்ந்து இந்த ஐம்பூதங்களும் சீதையை வழிபட்ட வரலாற்றை சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ஹனுமானுடைய அருளாலே பஞ்சபூதங்களால் நமக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கும். ஏன்னா லோகத்துல பெரிய ஆபத்துன்னா என்ன, பஞ்சபூதங்கள்ல இருந்து ஆபத்து வந்தாதான் தடுக்க முடியாது. இப்போ ஒரு நிலநடுக்கம் நிலத்திலேருந்து வருதுன்னா எவ்வளவு பெரிய ஆபத்து. அது போல நீரிலிருந்து சுனாமிங்கிறோம். அது போல காற்று, ஒரு பெரிய புயல் காற்று வீசுகிறது, வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்குங்கிறோம். வானத்திலிருந்து வரக்கூடிய மழை உள்ளிட்ட விஷயங்கள் அல்லது செலஸ்டியல் பாடிஸ் பூமியை வந்து தாக்குறதுங்கிறான், இது போன்ற விஷயங்கள். அது போல நெருப்பு, தீ, அதுவும் எவ்வளவு பெரிய ஆபத்து. அப்ப இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம்ங்கிற பஞ்சபூதங்கள் அது ஒரு ஈக்குலிபிரியம்ல பேலன்ஸ்ல இருந்தா லோகம் நல்லா இருக்கும். அந்த பேலன்ஸ் எங்கேயாவது அப்செட் ஆயிடுச்சுன்னா பெரிய பெரிய இயற்கை சீற்றங்கள்லாம் வரும். அதெல்லாம் வராம லோகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை எல்லோருக்கும் பகிர்வோம். எல்லோரும் சேர்ந்து வாங்கோ, சீதாராமர்கள் முன்பும் ஹனுமான் முன்பும் லோகம் க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தித்து பஞ்சபூதங்களால் எந்த ஆபத்தும் வராமல் உலகம் க்ஷேமமாக இருக்க வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். சீதா துவம் பிருத்திவி பவா ககனவத் சூக்ஷ்மஞ்ச மத்தியம் பரம் தேகேனைவ சமேன கந்தவகதாம் தத்சே ரசானாம் நிதிஹி ஏவம் வால ஹுதாசனேன வினதா சாசீதி மத்கா சதி சகி புரோவாச்சேதி விதேகஜா கனகிரா மந்தஸ்மிதம் பாத்துமாம் என்று சொல்வோம். இந்த புன்னகையே ஐம்பூதங்களால் வரும் எல்லா ஆபத்திலேருந்தும் நம்மளை காப்பாற்றும். ஏன்னா நீங்கள் இதை பார்ப்பது சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கிறீர்கள். அடியேன் பிரிச்சு கேர்ஃபுல்லா சொல்றேன். ஷம்கரா, ஷம்முன்னா மங்களம்னு அர்த்தம். ஷம்கரனா எல்லோருக்கும் மங்களத்தை செய்வதுன்னு அர்த்தம். எந்த தொலைக்காட்சி எல்லார் வீட்டிலையும் கொண்டு போய் மங்களத்தை சேர்க்கிறதோ அதுக்கு சங்கரா தொலைக்காட்சின்னு பேரு. அதனால லோகம் எங்கும் மங்களம் நிறைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த எபிசோடை நிறைவு செய்வோம். அடுத்த ஸ்லோகம் அடுத்த பகுதியில் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.